வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ நம்ம எபிசோட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 எபிசோடாகவே குழந்தையின்மைக்கு என்னென்ன காரணன்றதை பற்றி கேட்டுட்ருக்கோம். இன்னும் வந்து இதை தவிர கர்ப்பப்பையில் வேறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருன்றதை பற்றி இன்றைக்கி சொல்லுங்க.
பெண்களுக்கு வீட்டுக்கு தூரம் ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னே, 4 நாளைக்கு முன்னே, 10 நாளைக்கு முன்னே, 16 நாளைக்கு முன்னே மார்பு வலி பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி வலி இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறக்காது. அது எங்கே போய் கேட்டாலும் இது ஹார்மோன் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது. எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லி நான் அந்த நோய் அவங்களுக்கு குணமான பிறகு எத்தனையோ பேருக்கு குழந்தை தங்கியிருக்கு. மெயின் காரணம் குழந்தை தங்காதுக்கு மெயின் காரணம் அதுவும் ஒரு காரணம். அது யாருக்குமே இது இது இந்த மாதிரி ஃபால்ட் இருந்தால் குழந்தை தங்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. எங்களுடைய பஞ்சவர்ட்ச ஆயுர்வேத ஆராய்ச்சி மையம், அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளையும் இதை நாங்கள் இந்த மாதிரி தெளிவாக ஆராய்ஞ்சு, அந்த ஆராய்ச்சி மூலியமாக ஆராய்ஞ்சு மக்களுக்கு இதை வந்து 4448 வியாதியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இதை நாங்கள் 18 ஆண்டுகளாக ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி என்று செயல்பட்டு வருகிறது தமிழகம் முழுவதும் எல்லா இடங்கள்லையும். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி நோய் இருந்தாலும் அவங்களுக்கு தங்கவே தங்காது.
வணக்கம்.
வணக்கம்.